நிலா சேரனுக்கு கால் பண்ணி, அண்ணே சோழன் அங்கே வந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. என்னப்பா என்னாச்சு, சோழன் இங்கே வரலையேப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொன்னதும், அண்ணே என்ன சொல்கிறீங்க, சோழன் வரவே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. என்னப்பா என்னாச்சு சொல்லு அப்படின்னு சேரன் கேட்குறாங்க. இல்லைண்ணே இங்கே சோழன் வந்து எங்கள் அப்பா நிலா சேரன் கேட்டேன், அண்ணே சோழன் அங்கே வந்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணி கேட்குறாங்க. இல்லைப்பா இங்கே சோழன் வரலையப்பா, உன்னை விட்டுட்டு எப்படி அவங்க வருவான், வரலையப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. ஒன்று என்னப்பா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைண்ணே அதாவது அப்பா வந்துட்டு பணமும் நகையும் ஒருத்தவங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னாங்க. ஆனால் சோழன் போயிட்டு வரவே இல்லை, கால் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. உடனே அண்ணன் அப்பா எல்லாரும் பணத்தெல்லாம் தூக்கிட்டு சோழன் ஓடி போயிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. உடனே சேரன் வந்துட்டு, சோழன் அப்படிப்பட்டவனா இல்லைப்பா, ஏதாவது போய் பேசுவான், ஆனால் திருடுற அளவுக்கு அவன் அவ்வளோ கெட்டவனா இல்லைப்பா, சேரனை பற்றி நீயுமாப்பா தப்பாக நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைண்ணே அப்பா எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவன் வரலன்னா வீட்டுக்கு வந்து ரகலை பண்ணுறதா பேசிகிட்டு இருக்காங்கண்ணே, அதனால தான் உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. என்னப்பா சொல்கிறேன், நான் இங்கே சோழன் வந்தால் பார்த்து சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ஃபோனை வச்சிடறாங்க. இங்கே நிலா இருந்துட்டு அவங்க அப்பா கிட்ட போயிட்டு, அப்பா சோழன் அங்கே போகலையாப்பா, சோழன் வந்து பணத்தெல்லாம் திருடிட்டுலாம் போயிருக்க மாட்டார்ப்பா, அவர் ஏதோ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாரா என்னன்னு தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லை இனிமேலும் பொறுத்துட்டு இருக்க முடியாது, இப்போவே அவங்க வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சேரன் பாண்டியன் கிட்ட, சோழன் வந்தாண்டானா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சுன்னா எதுக்கு கேட்குறீங்க, சோழன் தான் அவங்க மாமனார் வீட்டுக்கு போயிட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைப்பா நிலா கால் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி நடந்ததா சொல்கிறாங்க. சோழனை அவங்க மாமனார் வீட்டுக்கு கூட்டு போகிறேன்னு சொன்னதுமே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. அதுவும் இல்லாமல் சோழன் வேற சொன்னான் காரில் வரும்போது இன்னும் ஒரு வாரத்தில் நிலாவை உன்னை பிரித்து காட்டுறேன் அப்படின்னு வேற அவங்க மாமனார் சவால் விட்டதா, அதனால சோழனுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. இதெல்லாம் முதலே சொல்ல வேண்டாமாடா, ஏன்டா சொன்னேன் சொல்லாமல் விட்டேன், முதல்ல சொல்லியிருந்தா அவனை அனுப்பியிருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போவே நம்ம அவங்க வீட்டுக்கு போய் கேட்கணும்னே அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் பாண்டியனும் வந்து நிலா வீட்டுக்கு கிளம்புறாங்க. அங்கே போயிட்டு சோழனை எங்கே வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சோழனை எங்கே வச்சிருக்கீங்கன்னு எங்ககிட்ட வந்து கேட்குறீங்க, நான் தான் உங்ககிட்ட கேட்கணும், எங்கள் பணத்தை எடுத்துட்டு அவன் தான் ஓடி போயிட்டான், உங்ககிட்ட கொடுத்துட்டு பிளானை மாற்றி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலாவோட அப்பாவும் அண்ணனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சேரன் வந்துட்டு, சோழன் அப்படிப்பட்டவங்க கிடையாது, நீங்கள் தப்பாக பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாங்க. பாண்டியன் இருந்துட்டு, இங்கே பாருங்க சோழனுக்கு ஏதாவது ஆச்சு உங்களெல்லாம் சும்மாவே விட மாட்டோம், சோழனை நீங்கள் தான் எங்கேயோ வச்சிருக்கீங்க, நிலா கிட்ட சொல்கிறாங்க, இவர் உங்களை ரெண்டு பேர்த்தையும் பிரித்து காட்டுறேன்னு சொல்லி சவால் விட்டு தான் உங்களை கூப்பிட்டு வந்தார், இதை சோழன் என்கிட்ட சொன்னான் அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாங்க. உடனே எல்லாம் ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.